Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
என் உயிரே இந்த கட்சிக்குத்தான். திமுக நிர்வாகியின் ஆபத்தான செயல். MLA வீட்டு முன் அரங்கேறிய சம்பவம். வெளியான அதிர்ச்சி பின்னணி. பரபரப்பான மதுரை மாநகரம். திமுகவின் மதுரை வடக்கு தொகுதி MLAவும் மாநகர் மாவட்ட செயலாளருமாக இருப்பவர் தளபதி. இவரது வீடு திருப்பரங்குன்றம் பசுமலை அருகே உள்ள மூலக்கரை பகுதியில் உள்ளது. கடந்த 28ஆம் தேதி காலை 7:30 மணியளவில் மானகிரி பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி கணேசன் என்பவர் MLA வீட்டுக்கு சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். அங்கிருந்து 8 மணியளவில் வெளியே வந்த கணேசன் தான் வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து உடலில் ஊற்றிக்கொண்டு தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டார். கணேசனின் அலறல் சத்தம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினரும் கட்சி நிர்வாகிகளும் உடனடியாக ஸ்பாட்டுக்கு ஓடி வந்தனர். பின்னர் நீண்ட நேரமாக போராடி அவர் மீது பற்றிய தீயை அணைத்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த கணேசனை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருப்பரங்குன்றம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். 90% தீ காயங்களுடன் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக கட்சி நிர்வாகி MLA வீட்டின் முன்பு தீக்குளித்த சம்பவம் மதுரையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மதுரை ஆவின் திமுக தொழிற்சங்க கௌரவ தலைவராக பொறுப்பு வகித்து வருபவர் மானகிரி கணேசன். இவர் சுமார் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக திமுக உறுப்பினராக இருக்கிறார். கட்சி பணிகளில் தொடர்ந்து ஈடுபாடுடன் இருந்தவர் என்று கூறப்படுகிறது. இவர் கடந்த 2023 ஜூன் 28 அன்று தமிழக ஆளுநரை மாற்ற வலியுறுத்தி சிம்மக்கல்லில் உள்ள கலைஞர் சிலை முன்பாக தீக்குளிப்பு முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் இது தொடர்பாக முன்கூட்டியே போஸ்டர் ஒட்டியிருந்தும் மாவட்ட செயலாளர் கோ தளபதி தன்னை அழைத்து எதுவும் பேசாததால் வருத்தத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஜூலையில் கடிதம் அனுப்பியும் நடவடிக்கை எடுக்காததால் அதிருப்தியில் இருந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சருக்கு இந்த மாதம் 2ஆம் தேதி மீண்டும் கடிதம் அனுப்பிய கணேசன் அதில் இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க காலம் தாழ்த்தினால் கலைஞர் சிலை முன்பு தீக்குளிப்பில் ஈடுபடுவேன் என குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழலில் கடந்த 28ஆம் தேதி MLA வீட்டிற்கு சென்ற அவர் தளபதிக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பிக் கொண்டே அவர் வீட்டின் முன்பாக தீக்குளித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக கணேசனின் குடும்பத்தினர் கூறுகையில், ஆளுநரை மாற்றக்கோரி கடந்த ஆண்டு ஜூனில் மதுரையில் கலைஞர் சிலை முன்பு தீக்குளிப்பு முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். அந்த சம்பவம் தொடர்பாக மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட கட்சியினர் யாரும் கணேசனை சந்தித்து பேசவில்லை. கட்சிக்காக தீக்குளிக்க துணிந்தும் கட்சியில் தனக்கு உரிய மரியாதை தரப்படவில்லை என்ற காரணத்தினால் இப்போது மீண்டும் தீக்குளித்துள்ளார் என தெரிவித்தனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.